சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறாரே. தம்முடைய அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நம்மை மாற்றி தெரிந்தெடுத்த அந்த தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அவர் தம்முடைய அழைப்பிலே உண்மையுள்ளவராய் இருக்கிறது போல அழைக்கப்பட்டிருக்கிற நாம் அவர் மேலே வைக்கிற விசுவாசத்திலே கடைசி வரையும் உறுதியாயிருப்பதிலே உண்மையாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்புக்கு ஏதுவான சத்தியங்களை இந்த நாட்களை உங்களோடு பேசிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். குறிப்பாக ரட்சிக்கப்பட்டிருக்கிற கிறிஸ்தவ மக்களாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவையான மறுரூபமாகுதலின் வாழ்க்கையின் அவசியத்தை, அதுக்கு தடையான காரியங்களை உடைக்கிற விடுதலையின் சத்தியத்தை ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கிறிஸ்தவர்களாக நாம் ஏதோ எல்லாரும் போல சர்ச்சுக்கு போகிறோம், ஆராதனை கலந்து கொள்கிறோம், ஜபங்களை கலந்து கொள்கிறோம், பலவிதமான சம்பவங்கள் கோயில் விழாக்களை கலந்து கொள்கிறோம், அதோடு கூட நாங்கள் திருப்தியாக இருக்கிறோம்னு இல்லை. ரட்சிக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு எனக்கும் மறுரூபமாகுங்கள் என்ற அழைப்பு திரும்ப திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கிற காரியத்தை புதுப்பிக்கிற அந்த வார்த்தைகள் தான் இந்த நாட்களை உங்களுக்கு பேசிக்கொண்டு வந்திருக்கிறேன். சற்று நேரம் எடுத்து நீங்கள் தனியாக அமர்ந்து வேதத்தையும் பரிசுத்த ஆவியானோடு கூட உறவாடுகிற ஜெபத்தையும் வைத்து நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இந்த வார்த்தையை மறந்துவிட வேண்டாம். பரம அழைப்பின் பரிசு பொருள். பரம அழைப்பு என்பதை எப்படி சொல்லலாம்? ஆங்கிலம் சொல்லப்படுகிறது இந்த ஹை காலிங் அப்படின்னா ஒரு உன்னதமான ஒரு அழைப்பு, அல்லது பரலோகத்திலிருந்து தேவனால் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு மேன்மையான அழைப்பு, அதான் பரம அழைப்புன்னு சொல்கிறார். அந்த பரம அழைப்புக்கு ஆண்டவர் எதற்காக அழைத்தார் என்பதற்கான நோக்கத்தை சொல்லுகிறார். அந்த பரம அழைப்புக்குள்ளே வந்திருக்கிற உங்களுக்கு நான் ஒரு பரிசை வைத்திருக்கிறேன், பந்தய பொருளை வைத்திருக்கிறேன். இந்த ப்ரைஸ், உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுக்க விரும்புகிறேன்றார்ல, அதுக்கான காரியத்துக்கு, அதை பெற்றுக்கொள்ளுன்ற காரியத்துக்காக நம்முடைய இருதயத்தில் பவுலுக்குள்ள காணப்பட அதே ஒரு தீர்மானத்தை நாம் எடுப்போமா? பவுலுக்கு புகழ் முக்கியமில்லை, பணம், வசதி வாய்ப்புகள், செழிப்பு, ஓஹோன்னு வாழ்கிற ஒரு சிறந்த வாழ்க்கை தன்மை இந்த பூமியில வாழணும், இதெல்லாம் அவருடைய மைண்டுக்குள்ள வரவே இல்லை. அவருக்கு தெரியும் எனக்கு தேவையானதெல்லாம் அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அதை என்னுடைய நோக்கமாக வைத்து நான் ஊழியம் செய்யவில்லை, அதை நோக்கமாக வைத்து நான் வாழ்க்கை வாழவில்லை. எனக்கு பதவி, பாராட்டு, புகழ் எல்லாரும் என்னை குறித்து உயர்த்தி பேசணும்னு சொல்லிட்டு அந்த பெருமைக்குரிய காரியத்தை நாடுவதற்காக நான் ஊழியம் செய்யலை. எனக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், என்னை அழைச்சாரு, அந்த அழைக்கிற அழைப்புக்குள்ளே வந்திருக்கிற எனக்கு ஒரு பரிசு பொருளை வச்சிருக்கிறேன்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறாரு. அந்த பந்தய பொருளை நோக்கித்தான் என்னுடைய ஒவ்வொரு காரியத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அதில் தான் என்னுடைய ஊழியங்களும் என்னுடைய செயல்பாடுகளும் அதற்கு துணை செய்கிறது நோக்கமாகத்தான் இருக்கிறதே ஒழிய, பெரும் கூட்டத்தை பார்க்கிறதா, இத்தனை ஆத்துமாக்களை நான் எடுத்திருக்கேன்னு சொல்கிறதா, அல்லது இத்தனை ஊர்களுக்கு நான் போனேன்னு சொல்கிறதா, அதெல்லாம் அவருடைய மைண்டில் இல்லை. அதெல்லாம் அது செய்தனுடைய பின்னணி என்ன? அந்த பரிசு பொருளுக்காக நான் எடுக்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் ஒரு உண்மை, அந்த பிரயாசம், அந்த நோக்கம் அது மாறவில்லை. இன்றைக்கு உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இந்த தீர்மானத்தை மேற்கொள்ள நீங்கள் முன்வர வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? பவுல் செய்தது போல நானும் இதையே செய்ய விரும்புகிறேன். கர்த்தாவே, நீர் எனக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தைகள் எனக்குள்ளே எப்பொழுதும் உயிர்ப்பிக்கப்படுகிற காரியத்தை, எனக்குள்ளே அடிக்கடி என்னை ஊக்கப்படுத்துகிற காரியம் நடப்பதை நான் அனுபவிக்க வைப்பீராகன்னு சொல்லி கேட்பீங்கன்னா ஆவியார் உங்களுக்கு உதவி செய்ய விரும்புகிறார். இந்த மறுமதின் செயல்பாட்டுக்கு தேவையான இந்த வெளிச்சத்தை, பரிசை பெறுகிற தகுதிக்குள்ளாக நான் ஒருபோதும் இழக்காத ஒரு நிலைமையில நிற்க கர்த்தரை பலப்படுத்துங்கன்னு ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துகிறதுக்கு இந்த ஜெபத்தை இப்போ மட்டும் இல்லை, உங்களுக்குள்ளே எப்பொழுதும் தங்கியிருக்கிற ஒரு வாஞ்சையாய் பெருக கர்த்தர் கிருபை கொடுப்பாராக. இந்த நாட்களிலே இந்த மறுமாதலின் செயல்பாட்டை குறித்த சத்தியங்களை பல நாட்களாக நாங்கள் தியானித்துக் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த கடைசி செஷனில் பாமுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளை இதனுடைய முழுமைக்குள்ளாக, இதனுடைய வெளிச்சத்துக்குள்ளாக தொடர்ந்து கேட்ட காரியங்களை அடிக்கடி திரும்ப கேட்கவும், இதற்கு தங்களுடைய இருதயத்தில் ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த கிருபை உம்மிடத்தில் வருகிற காரியத்தை எதிர்பார்த்து வாழவும் இந்த பிள்ளை நடத்தும், நீ நடத்தி மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.